இன்றைய புனிதர் ஜனவரி 26. சபை நிறுவனர் ரோம் நகர பவுலா. பிறப்பு 347, ரோம், இத்தாலி. இறப்பு ஜனவரி 26, பெத்லஹேம். இவர் ஓர் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவர். இவர் ஒரு திருமணமான பெண், 5 குழந்தைகளின் தாய். இவர் தனது கணவர் இறந்த பிறகு விதவையானார். தன் கணவர் இறந்த சில நாட்களிலேயே தான் ஓர் சிறந்த கிறிஸ்தவ பெண்ணாக வாழ வேண்டும் என்று விரும்பினார். சமூக பணிகள் பலவற்றில் ஈடுபட்டார். தேவையில் இருப்போரை இனங்கண்டு முன்வந்து உதவினார். இவர் சிறப்பாக எரோனிமூஸ் என்பவர் கற்றுக் கொடுத்த மாணவர்கள் பலருக்கு பல விதங்களில் உதவினார். இவர் 385ஆம் ஆண்டு தனது மகளுடன் பாலஸ்தீன நாட்டிற்கு சென்றார். எரோனிமூஸ் காட்டிய வழியில் மறை வல்லுநர்கள் பலர் எழுதிய கடிதங்களை தொகுத்து ஏராளமான திருயாத்திரை தலங்களையும் துறவற மடங்களையும் நிறுவினார். அத்துடன் சில பெண் துறவிகளுக்கு வழிகாட்டி அவர்களையும் தொடர்ந்து வழிநடத்தினார். சில ஆண்டுகள் கழித்து எரோனிமூஸும் அவரின் நண்பர்களும் இவரின் துறவற இல்லத்தில் வாழ்ந்து தங்களின் இறுதி நாட்களை கழித்தனர். அதன் பிறகு இவர் கிறிஸ்துவை பற்றி பரப்பவும் அவரை முழுமையாக அறியவும் பெத்லஹேம் சென்றார். அச்சமயத்தில் தான் இறந்தார்.